එක් කෝටි විසි ලක්ෂයක වාගේ දීලා තිනවා මේ කෑලි මිරිස්.
அரை ஏக்கரில் மாத்திரம் ஒரு கோடியே இருபது லட்சங்களுக்கு மிளகாய் விற்பனை செய்து அனுராதபுர விவசாயி சாதனை. இதற்கு முன்னர் யாழ்ப்பாண விவசாயி அரை ஏக்கர் நிலத்திலே மிளகாய் உற்பத்தி செய்து ஐம்பது லட்சங்களுக்கு விற்பனை செய்தது சாதனையாக காணப்பட்டது. அந்த சாதனையை அனுராதபுர விவசாயி உடைத்துள்ளார்.
மொத்தமாக இதுவரைக்கும் ஒரு கோடியே இருபது லட்சம் வரையான பணம் இந்த மிளகாய் செடியிலிருந்து பெறப்பட்டுள்ளது.
நவீன விவசாய முறைகளை பின்பற்றி ஒரு கோடியே இருபது லட்சங்களுக்கு மிளகாய் விற்பனை செய்த இந்த விவசாயியின் சாதனை தொடர்பாக இந்த வீடியோ பதிவில் பார்க்க இருக்கின்றோம்.
ආයි තනිවරු.
அனுராதபுர மாவட்டத்திலே காணப்படும் ஒரு மிக சிறந்த ஒரு சிறப்பான பிரதேசத்திலே இந்த விவசாயி தனது செயற்பாடுகளை செய்து வருகின்றார். மிளகாய் செடி ஊடாக பிரபலமான ஒரு விவசாயியாக காணப்படுகின்றார். திறப்பனை தொகுதியில் புளியங்குளம் எனப்படும் சிறியதொரு கிராம பகுதியிலே இந்த உற்பத்தி செய்யப்படுகின்றது. அவரை சந்திப்பதற்காகவே நாங்கள் இன்று வருகை தந்துள்ளோம். இந்த விவசாய உற்பத்தி தொடர்பாகவும் இந்த மிளகாய் உற்பத்தி தொடர்பாகவும் தனது கருத்துக்களையும் இந்த மிளகாயை எவ்வாறு உற்பத்தி செய்வது தொடர்பாகவும் கருத்துக்களை பகிர்ந்து கொள்வார். எதிர்காலத்தில் இந்த விவசாயம் ஊடாக நீங்களும் இவ்வாறான விவசாயத்தை செய்வதற்கான மிகவும் சிறந்ததொரு ஊக்கப்படுத்தலாக இது காணப்படும். அதனூடாக அதிக பயன்களை எவ்வாறு பெற்றுக்கொள்வது என்பது தொடர்பான விளக்கங்களை எங்களுக்கு தருவதற்காகவே இவர் காத்திருக்கின்றார். சகோதரர் பந்துல என்பவரை நாங்கள் இன்று சந்தித்துள்ளோம். இந்த பிரதேசத்திலே ஏப்ரலிலே உற்பத்தி செய்யப்பட்ட இந்த பிரதேசத்திலே இதுவரைக்கும் ஒரு கோடியே இருபது லட்சங்களுக்காக வியாபாரம் செய்யப்பட்டுள்ளது இந்த மிளகாய். நாங்கள் மிளகாய் உற்பத்தி எனும் பொழுதும் சாதாரணமாக எண்ணுவோம். விவசாயம் எனும் பொழுதே எமக்குள் ஒரு சாதாரணமான எண்ணப்பாடு காணப்படும். ஆனால் பல ஐரோப்பிய நாடுகளில் கூட விவசாயம் மிக முக்கியமான தொழிலாக காணப்படுகின்றது. அவ்வாறானதொரு உற்பத்தியை தற்பொழுது இலங்கையிலும் மிக நவீனமயப்படுத்தப்பட்ட முறையிலே இந்த பந்துல என்பவரினால் உற்பத்தி செய்யப்படுகின்றது.
அந்த வகையில் இந்த மிளகாய் செடியிலே இதுவரைக்கும் இருபத்தி நான்கு முறைகள் மிளகாய் உற்பத்தி செய்யப்பட்டுள்ளது. இருபத்தி நான்கு முறை இந்த மிளகாய் உற்பத்தி செய்யப்பட்டுள்ளது. சிறந்ததொரு முயற்சியாக சிறந்த முறையிலே இது ஒரு வித்தியாசமான முறையிலே இந்த உற்பத்தி அமைய பெற்றுள்ளது. கீழ் மட்டத்திலே பொழுத்தீனை அமைத்து இந்த விவசாயம் உற்பத்தி செய்யப்பட்டுள்ளது. ஒரு கிலோ இவர் ஆரம்பித்த பொழுது முன்னூறு ரூபாயாக இந்த மிளகாய் காணப்பட்டுள்ளது. தற்பொழுது இந்த மிளகாயின் விலை ஆயிரத்தி இருநூறு ரூபாயாக காணப்படுகின்றது. இருபத்தி நான்கு முறை இந்த மிளகாய் செடியிலிருந்து இந்த மிளகாய்கள் பெறப்பட்டுள்ளது. இந்த இருபத்தி நான்கு முறைகளிலும் முன்னூறு ரூபாயிலிருந்து ஆயிரத்தி இருநூறு ரூபாய் வரை இந்த மிளகாய்கள் விற்பனை செய்யப்பட்டுள்ளது.
අද එව්වා නැතුව එක් කෝටි විසි ලක්ෂයක වාගේ දීලා තියෙනවා මේ කෑලි මිරිස්.
மொத்தமாக இதுவரைக்கும் ஒரு கோடியே இருபது லட்சம் வரையான பணம் இந்த மிளகாய் செடியிலிருந்து பெறப்பட்டுள்ளது. சாதாரணமாக இந்த மிளகாய் செடி பயிரிடப்பட்டிருக்கும் பிரதேசம் ஒரு அரை ஏக்கரான பிரதேசமாகவே காணப்படுகின்றது. ஒரு சிறியதொரு பிரதேசமாக காணப்படுகின்றது. இவ்வாறான சிறிய பிரதேசங்களில் பொதுவாக விவசாயம் செய்பவர்கள் சில ஆயிரம் ரூபாய்களை மாத்திரமே பெறுவார்கள் அல்லது சில லட்சங்களை மாத்திரமே பெறக்கூடியதாக காணப்படும். இவருடைய சிறந்த இந்த விவசாய உற்பத்தி ஊடாக ஒரு கோடியை கடந்த ஒரு கோடீஸ்வரராக மாறும் அளவு இந்த உற்பத்தி காணப்பட்டுள்ளது. உண்மையிலே அவரை வாழ்த்த வேண்டும். இவரை போன்ற விவசாயிகளை உருவாக்க வேண்டும். ஏனைய வெளிநாடுகளில் இவ்வாறான சிறந்த விவசாயங்கள் உற்பத்தி செய்யப்படுகின்றது. அவ்வாறானதொரு விவசாயமே இவரும் மேற்கொண்டுள்ளார். இந்த விவசாயம் ஊடாகவே இந்த ஒரு கோடியே இருபது லட்சம் பெறப்பட்டுள்ளது. மிக பெரும் தொழிலதிபர்கள் பெறக்கூடிய ஒரு தொழிலாக இந்த விவசாயத்தினூடாக இவ்வாறு பணம் பெற முடியும் என்பதும் இந்த சிறந்த முயற்சியாண்மைக்கான அடையாளமாகவே காணப்படுகின்றது. எதிர்காலத்தில் விவசாயத்தை இந்த மிளகாய் செடியை மேற்கொள்பவர்கள் இவ்வாறான முறையில் மிளகாய்களை உற்பத்தி செய்ய முடியும்.
බීජ M I C H hybrid Y one එක තමයි තියෙන්නේ. ඒ වගේම තමයි මේ මල්ච් එක දැම්මට පස්සේ මේ මල්ච් එකේ තියෙනවා මේ ඉරට ඉර අවුවට මේ රස්නේ උඩට එන එක. එතකොට මේ ගහේ සත්තුන්ට එන්න බෑ. සත්තුන්ට එන්න බෑ. ඒ ඉර හිරු එළියේ රස්නේ තියෙන යටට වැටෙනකොට සතා ඉන්නේ නෑ. ඒක එක පැත්තකින් ඉන්නේ ආරක්ෂාවට. බින්දු බින්දු ක්‍රමයට යන්නේ. මේ අක්කර භාගෙටම අපි වෙනදා ලාඹු තෙල් මැෂින් එකෙන් තමයි වතුර ගැහුවේ. දැන් මාස දෙකක් විතර තමයි සෝලාර් පම්ප අපි කරපු සාම්ප්‍රදායික ක්‍රමයට නම් පැය හයක් වතුර ගහනවා. පැය හයක් වතුර ගහනකොට ලාඹු තෙල් සාමාන්‍ය ලීටර් දහයකට ආසන්න යනවා. දැන් මේ කෑල්ලට වතුර ගහන්නේ විනාඩි හතළිස් පහක්. විනාඩි හතළිස් පහකට අවශ්‍ය ලාඹු තෙල් බෝතලයක් විතරක් දාලා පොම්පේ ස්ටාර්ට් කරලා දාලා ආන් අර වගේ වෙන වගාවක වැඩ කරනවා.
පොලිතීන් එක දාලා තියෙන්නේ වැද්ද සුද්ධ කරන දෙයක් අපිට අවශ්‍ය වෙන්නේ නෑ.
இந்த விவசாய முறையிலே பொலித்தீன் பயன்படுத்தப்பட்டுள்ளது. நீங்கள் பார்க்கலாம் இந்த பொலித்தீன் பயன்பாட்டு முறையை. பொலித்தீன் பயன்படுத்தப்பட்டமைக்கான முக்கியமான காரணங்களை இவர் குறிப்பிட்டிருந்தார். இந்த பொலித்தீன் பயன்பாடு ஊடாக இந்த பயிர் செய்கையிலே ஏற்படும் களைகளை நாங்கள் அகற்ற வேண்டிய தேவை ஏற்படாது. களைகள் இதில் உற்பத்தி ஆகாது என்பது மிக முக்கியமான விடயம். களை அகற்றும் செயற்பாடு இதிலே நடைபெறாது. நூறு விகிதமான களை அகற்றும் செயற்பாடு இதில் நடைபெறாத பொழுது நெருக்கமான முறையிலே இந்த பயிர் செய்கையை எங்களுக்கு சிறந்த முறையில் மேற்கொள்ள முடியும் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இதற்கான செலவுகளும் இல்லாமல் செய்யப்படுகின்றது. இந்த களைகள் ஊடாக இந்த பயிரை தாக்கக்கூடிய பூச்சிகள் அதனூடான பாதிப்புகள் எதுவுமே ஏற்படாத நிலையிலே இந்த பொலித்தீன் அமைப்பு அமைக்கப்பட்டுள்ளது. அதே போன்று மேலே இருந்து கிடைக்கும் ஒளியும் இதனூடாக அளவான முறையிலே கட்டுப்படுத்தப்படுவதுடன் இந்த பயிர் செய்கை சிறந்த முறையில் வருவதற்கும் இதன் காய்கள் அழகான முறையில் வருவதற்கும் இந்த பொலித்தீன் பயன்பாடுகள் பயன்படுத்தப்பட்டுள்ளது. அதே போன்று இந்த நீர்ப்பாசன முறையை கட்டாயமாக குறிப்பிட வேண்டும். நிறைய நீர்ப்பாசன முறைகள் காணப்படுகின்றது. இலங்கையிலும் பின்பற்றப்படுகின்றது நிறைய விவசாய முறைகளிலே நீர்ப்பாசன முறைகள். அதிலே பிரதானமான நீர்ப்பாசன முறைகளில் ஒன்றாக இந்த தூறல் நீர்ப்பாசன முறை, துளி நீர் நீர்ப்பாசன முறைகள் காணப்படுகின்றது. அதற்கான பட்டைகள் அமைக்கப்பட்டு சிறந்த முறையிலே வடிவமைக்கப்பட்டுள்ளது. சாதாரணமாக இந்த பிரதேசத்திலே அமைக்கப்பட்டுள்ள இடத்திற்கு நீர்ப்பாசனம் ஒருமுறை செய்ய வேண்டுமாக இருந்தால் ஆறு மணித்தியாலங்கள் செல்லும். ஆனால் இந்த துளிநீர் நீர்ப்பாசனம் ஊடாக நாற்பத்தி ஐந்து நிமிடங்களில் மாத்திரம் இதற்கான நீரை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சிறந்ததொரு நீர்ப்பாசன அளவு நீர் விரயத்தை தடுக்க முடியும், சிறந்த முறையில் உற்பத்தி செய்யக்கூடியதாகவும் இருக்கும். அதே போல நீர் உற்பத்திக்காக நாங்கள் இதற்காக பயன்படுத்தப்படும் எரிபொருட்கள் உட்பட அனைத்து செலவுகளையும் கட்டுப்படுத்தக்கூடியதாகவும் நேரத்தை கட்டுப்படுத்தக்கூடியதாகவும் சிறந்த முறையில் உற்பத்தி செய்யக்கூடியதாகவும் தேவையான நீரை மாத்திரம் வழங்கக்கூடியதாகவும் காணப்படும்.
இவ்வாறானதொரு பிரதேசத்திலே சாதாரணமாக இது ஒரு அரை ஏக்கர் பிரதேசமாக காணப்படுகின்றது. இவ்வாறானதொரு அரை ஏக்கர் பிரதேசத்திலே இந்த மிளகாய் செடிகள் உற்பத்தி சாதாரணமாக செய்வார்கள். ஆறாயிரம் தொடக்கம் ஆறாயிரத்தி ஐநூறு கன்றுகள் மாத்திரமே நட்டப்படும். என்றாலும் இவர் இந்த நெருக்கமான முறையிலே நட்டப்பட்டு இருப்பதனால் பொழுத்தீன் பயன்படுத்தி களைகள் இல்லாமல் நட்டப்பட்டிருக்கும் இந்த முறையின் ஊடாக குறைந்தது பதிமூவாயிரம் கன்றுகள் இந்த பிரதேசத்திலே ந- நட்ட முடியும் என குறிப்பிட்டுள்ளார். அவ்வாறு நாங்கள் அதிகளவு கன்றுகளை நடுவதன் ஊடாகவே அதிகளவு லாபத்தை பெறக்கூடியதாகவும் செலவை குறைக்கக்கூடியதாகவும் காணப்படுவதாக குறிப்பிட்டிருந்தார். இந்த பிரதேசத்திலே, இந்த குறிப்பிட்ட பிரதேசத்திலே சிறந்த முறையில் உற்பத்தியை செய்து இவர் ஆஹ், ஒரு கோடியே இருபது லட்சங்களுக்கு இதுவரை இந்த உற்பத்தியை செய்துள்ளார். இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஏப்ரலிலே ஆரம்பிக்கப்பட்ட இந்த தொழில் இதுவரைக்கும் தொடர்கின்றது. தற்பொழுது இதன் அறுவடைகள் ஆஹ், மிக குறைந்துள்ளது. இருபத்தி நான்கு முறைகள் இதிலே அறுவடை செய்யப்பட்டுள்ளது. தற்பொழுது இதன் அறுவடைகள் அஹ், குறைந்துள்ளது. இதற்கு பதிலாக உற்பத்தி செய்வதற்கான வேறு பிரதேசங்களிலே தற்பொழுது வேலை திட்டங்கள் நடைபெறுகின்றது. நவீன முறை தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி செய்வதன் ஊடாகவே அதிக அளவில் லாபங்களை ஈட்டுவதாக குறிப்பிட்டிருந்தார்.
ඕනෑම ප්‍රදේශයක කරන්න පුළුවන්.
இவருடைய விவசாயத்தை ஆய்வு செய்து இவருடைய தகவல்களையும் பெற்று இலங்கையில் பல பிரதேசங்களில் இவ்வாறான விவசாயம் மேற்கொள்ளப்படுவதாக குறிப்பிட்டிருந்தார். அதே போன்று இந்த விவசாயத்தின் ஊடாக இதிலே உற்பத்தி செய்யப்படும் அஹ், மிளகாய்கள் பல இடங்களுக்கு விற்பனை செய்யப்படுவதாக குறிப்பிட்டிருந்தார். அதில் மிக முக்கியமாக தம்புள்ளை மத்திய நிலையம், இலங்கையில் காணப்படும் மிக முக்கியமான ஒரு அஹ், மரக்கறிகள் விற்பனை செய்யப்படும் மத்திய நிலையம், அங்கும் இந்த மரக்கறி அதே போன்று இந்த மரக்கறிகள் மிளகாய்கள் விற்பனை செய்யப்படுவதாக குறிப்பிட்டிருந்தார்.
දැන් ජනාධිපති සම්මාන දෙන්න ලෑස්ති කරලා තියෙන එකත් පණිවිඩය දුන්නා කරලා බන්දු ඔයා නිසා අපේ රටට ලොකු කීර්තියක් අත් වෙලා තියෙනවා.
விவசாயம் தொடர்பாக விவசாய அமைச்சர் இவருடன் பேசியதாகவும் தொடர்ச்சியாக பேசுவதாகவும் இவருக்கான விருதை வழங்குவதற்காக ஜனாதிபதி விருதை வழங்குவதற்காக அஹ், பணிப்புரை செய்யப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டிருந்தார். நாட்டிற்கு இவர் செய்த மிக பெரும் சேவை என எமது விவசாயத்துறை அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அதே போன்று ஜனாதிபதி இவருடைய விவசாயத்தையும் இவரை பார்வையிடுவதற்காகவும் அஹ், எதிர்வரும் ஜனவரியிலே வருகை தர இருப்பதாகவும் குறிப்பிட்டிருந்தார். அஹ், விவசாயத்துறை அமைச்சர் குறிப்பிட்டிருப்பதாகவும் அவ்வாறு வருகை தருவதாக குறிப்பிட்டுள்ளார். எனவே இவ்வாறு ஒரு விவசாயத்துறைக்காக அஹ், சேவை செய்யக்கூடிய ஒருவரை பார்வையிடுவதற்கு வருவதும் அவருக்கான வாழ்த்துக்களை தெரிவிப்பதும் அவருக்கான விருதுகளை வழங்குவதும் கட்டாயமானதாக காணப்படுகின்றது. இலங்கையில் விவசாயத்துறையை ஊக்கப்படுத்துவதற்கான செயற்பாடுகளாகவே இது காணப்படுகின்றது. இவ்வாறான விவசாயிகளை ஊக்கப்படுத்துவதன் ஊடாக இளைஞர்கள் கூட இவ்வாறான விவசாய துறைகளிலே ஈடுபடுவதற்கும் இதனூடாக மிக பெரும் லாபங்களை ஈட்டுவதற்கும் மிக பெரும் வாய்ப்புகளாக காணப்படும். இலங்கையிலே தொழில் வாய்ப்புகள் இல்லை என்ற கேள்வியை ஒழிப்பதற்கான மிக முக்கியமான ஒரு செயற்பாடாக இந்த விவசாயம் காணப்படுகின்றது. நவீன விவசாயங்களை பயன்படுத்தும் பொழுது இதனூடாக அதிக லாபங்களை பெற முடியும் என்பதற்கு சகோதரர் பந்துல என்பது மிக பெரும் உதாரணமாக காணப்படுகின்றது. எனவே அவருடைய விவசாயம் மென்மேலும் சிறந்து விளங்குவதற்கு எமது வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
මේ වගාව අප්‍රේල් මාසේ දාහත් වෙනිදා තමයි ආරම්භ කරේ. තෙක් අද වෙන තෙක් වඩනවා. මේ සියල්ල ආදායම් ගන්න පුළුවන් ජනවාරි මාසේ අවසාන වෙනකම්.
இது பசலை பயன்படுத்தும் முறையாக நவீன முறையாக காணப்படுகின்றது. நீர் பயன்படுத்தும் அதிலே அதே குழாய்களிலே இந்த பசலை பயன்பாடும் செய்யப்படுகின்றது. அதனையே நீங்கள் பார்வையிடலாம். இந்த நீர் பயன்பாடு ஊடாக இந்த பசலையை பயன்படுத்துவதன் ஊடாக அதிகளவான செடிகளுக்கு பயன்படுத்தக்கூடியதாக காணப்படும். இந்த நீர் பம்பின் ஊடாகவே இந்த பசலையும் பயன்படுத்தப்படுகின்றது.
நீங்கள் இதிலே பார்வையிடுவது இதற்கான பசலைகளையும் இந்த முறையிலே பயன்படுத்தப்படுகின்றது. நீரிலே பயன்படுத்திய இந்த பசலை முறை இந்த துளிநீர் பாசன முறை ஊடாகவே பசலை பயன்பாடுகளும் பயன்படுத்தப்படுகின்றது. மிக குறைவான பசலையே இதனூடாக பயன்படுத்தப்படும். அதே போன்று இலகுவான முறையில் பசலை பயன்பாடை செய்யக்கூடியதாக இது காணப்படுகின்றது. இல்லையென்றால் இதற்கான கூடுதலான நேரங்களும் கூடுதலான ஆள் தேவைகளும் பயன்படும் இந்த பசலைகளை பயன்படுத்துவதற்காக. ஆனால் இது இலகுவான முறையிலும் சிறந்த முறையிலும் பசலையை இடுவதற்கான ஒரு முறையாகவே இது காணப்படுகின்றது.
මේක දැන් මෙහෙම දානවා මහත්තයා.
ஆ
මේක මෙහෙම දාලා මෙහෙම දාලා හිටන් මෙන්න මේක සීයට හැත්තෑ පහක් බ්ලොක් කරන්න ඕනේ.
ஆ
දැන් ඉතින් පොහොර ඔය යනවා පොහොර.
ஆஹா.
இந்த விவசாய முறைக்கு இதனூடாகவே நீர் பெறப்படுகின்றது. ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான நீர்த்தேக்கம் ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. இதனூடாகவே இந்த துளிநீர் பாசனத்துக்காக நீர் சோலா முறையில் பெறப்படுகின்றது.
තමා දාන්න වහන්න.
ஆ
කොහොම වැහුවා. මේ යතුරු දාලා ලොක් කරාන් පස්සේ ඉතින් ආයෙ කවුරුවත් ඕක අරින්න වහන්න බෑ.
බෑ.
අපි අවශ්‍යතාවයට ආවා, ඇරියා වැහුවා. විනාඩි ගාන බලා ඉඳලා
ඇති.
இந்த விவசாய முறைக்காக பயன்படுத்தப்பட்டுள்ள சோலா முறையே இது. இதிலிருந்தே துளிநீர் நீர்ப்பாசனம் பெறப்படுகின்றது.
இந்த விவசாய முறைக்கு இதனூடாகவே நீர் பெறப்படுகின்றது. ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான நீர்த்தேக்கம் ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. இதனூடாகவே இந்த துளிநீர் பாசனத்துக்காக நீர் சோலா முறையில் பெறப்படுகின்றது.
இது இலங்கையில் மிகச் சிறந்ததொரு விவசாய முறையாக காணப்படுகின்றது. இதனூடாகவே இவர் சிறந்த முறையில் விவசாயம் செய்து இதனூடாக மிக பெரும் பயனையும் பெற்று ஒருவராக காணப்படுகின்றார். அவர் இந்த விவசாயத்தை எவ்வாறு மேற்கொள்வது என்பது தொடர்பாகவும் எங்களுக்கான கருத்துக்களை வழங்கியிருந்தார். எதிர்காலத்தில் இவ்வாறான விவசாயத்திலே ஈடுபடக்கூடியவர்கள் இவ்வாறான முறைகளை பயன்படுத்துவது சிறந்ததாக காணப்படும்.